கடலூர் மேற்கு மாவட்ட கழக செயலாளர் மாண்புமிகு தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி.வி. கணேசன் தலைமையில் இந்தியா கூட்டணி சார்பில் கடலூர் நாடாளுமன்ற தொகுதி வெற்றி வேட்பாளர் டாக்டர் விஷ்ணு பிரசாத் அவர்களுக்கு கைச்சின்னத்தில் தீவிர வாக்கு சேகரித்தார். உடன் கூட்டணி கட்சி நிர்வாகிகள் உடனிருந்தனர். தொடர்ந்து விருத்தாச்சலம் கோட்டேரி ஊராட்சியில் கம்மாபுரம் உள்ளிட்ட விருத்தாச்சலம் சட்டமன்ற தொகுதி முழுவதும் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டுள்ளனர். இதில் நகர மன்ற தலைவர் டாக்டர் சங்கவி முருகதாஸ், ஒன்றிய செயலாளர்கள் வேல்முருகன், கோட்டேரி சுரேஷ், நகர செயலாளர் தண்டபாணி, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் VT Kalaiselvan, IT Anand உள்ளிட்ட 500க்கும் மேற்பட்ட கழக உடன்பிறப்புகள் பெருந்திரளாக இருசக்கர வாகனத்தில் பேரணியாக கைச்சின்னத்திற்கு வாக்குகள் சேகரித்தார்கள். வழிநெடுக பொதுமக்கள், பெண்கள் ஆரத்தி எடுத்து வரவேற்றனர்.
வருகிறார், வருகிறார், உங்கள் இல்லங்களை தேடி அமைச்சர் அண்ணன் சி.வி. கணேசன் அவர்களும் விஷ்ணு பிரசாத் கடலூர் பாராளுமன்ற தொகுதி வெற்றி வேட்பாளர்.